திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகப் பதிப்பினிலே 28வது திருப்பதிகம் வாழாப்பத்து. இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. 8வது பாடலிலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். பந்தனை விரலாள் பங்க, நல்ல பந்து போன்ற விரல்களை உடைய உமையோர் பங்கன். இந்த பந்தனை மெல் விரலின்னு அம்பாளுக்கு பேர், பந்தனை நல்லூர் என்கிற பாடல் பெற்ற தலத்தில். நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், உன்னை தவிர பற்று எனக்கு வேறு எதுவும் கிடையாது, உனக்கே தெரியும் சாமி. செந்தழல் போல்வாய், நல்ல நெருப்பு உடைய கலர் தீவண்ணன். செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி அப்படி சொல்றார் இல்லையா, அதுபோல் செந்தழல் போன்ற மேனியுடைய திருமேனி உடையவரே, சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை சிவனே. அந்தமில் அமுதே, அந்த மேலனா அவனுடைய ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதுக்கும் பேரானந்தத்திற்கும் எல்லையே இல்லாதது, மரணமில்லா பெருவாழ்வு தரக்கூடிய அமுது. அரும் பெரும் பொருளே, கிடைத்தற்கரிய சென்றடையா திருவுடையான், அப்போ ஓமை சொல்ல முடியாதவர், அப்படிப்பட்ட அருமையான பெரும் மெய்ப்பொருளாக இருக்கிற பெருமானே. ஆரமுதே, இல்லை தேனாய் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான், இந்த பேரானந்தத்தை அளிக்கக்கூடிய, பிறப்பெனும் பேதமை நீங்கக்கூடிய, மாய பிறப்பறுக்கும் மன்னன் தரக்கூடிய, மரணமிலா பெருவாழ்வு தரக்கூடிய அமுது. அடியேனை வந்து உய்ய, நான் உய்யும் ஒன்று எனக்கு நீ இறங்கி வந்த அடியவனுக்கு ஆண்டாய் ஆட்கொண்டாய். இப்போ நான் தனித்து இருக்கிறேன், ஏன்னா நீ கூப்பிடும்போதே நான் வரல, அதனால் நீ எத்தனையோ குருநாதர்கள் வந்து என்னை பிறவிதோறும் வந்து அழைச்சிக்கிட்டே இருக்காங்க, பிறவிதோறும் என் காதல் நல்ல விஷயம் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நான் அவங்க அதை எடுத்து நான் செய்யலையே சாமி. இது நம்மளை நோக்கி சொல்கிறார், சாமிக்காக இல்லை, மணிவாசகர் சொல்கிறார், நமக்காக சேர்த்தி சொல்கிறார். வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. அதனால் இதற்கெல்லாம் மூல காரணம் நீ தான். ஆனால் உன்னுடைய திருவடி இல்லாத, உன்னுடைய திருவருள் இல்லாத எதுவும் நடவாது. அதனால் என் நிலை கண்டு இறங்கி என்னை வருக என்று அழைக்க வேண்டும் சாமி. 9வது பாடல். பாவநாசா, பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய பெருமான், உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். உன் திருவடி தவிர வேறு பற்று எனக்கு இல்லவே இல்லைங்கிறது உனக்கே தெரியும் சாமி. தேவதம் தேவே தேவதேவன் மகாதேவன் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூ உலகு உருவ, மூ உலகையும் ஊடுருவி செல்லக்கூடிய ஒளி, இருவர் கீழ் மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தவனே.
கீழே மேலுமா கீழே போகிறார் யார்? திருமால். மேலே போகிறார் பிரம்மா. ரெண்டு பேரும் ரெண்டு திசையில் போய் அடிமுடி காண போகிறாங்க. சாமியா அப்படியே அழல் உருவாய் அண்ணாமலையாராக இருக்கிறார். நிமிர்ந்தானே மா உரியான யானையை தோலை உரித்த ஆணவத்தை உரித்த பெருமானே வாழ்கிலேன் கண்டாய் இந்த வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனம் ஐயா. உன்னை அடைவதற்கு உதவாத இந்த உடலோடு வாழ விரும்பல சாமி. வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பழுது இல் தொல் புகழால் பங்கா குற்றமே இல்லாத பெருமைக்குரிய பொருள் சேர் புகழுடைய பெருமாட்டி அம்பாளுடைய உமை பங்கன். அது என்ன அர்த்தம்? இந்த பெரும் அடியார்களெல்லாம் சேர்ந்து இறைவனோட சேர்ந்த நிலைதான் அந்த உமையோடு பாகன். எல்லாரும் பெருமையினால் சிவத்தை ஒப்ப பெருமிதம் கொள்கிறார்கள். அந்த நிலைதான் அந்த அருள் செல்வம். நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். உன்னை தவிர பற்று எனக்கு வேறொன்றும் இல்லை கண்டாய். பாருங்க, செழுமதி அணிந்தாய், நல்லா திங்கள் நிலவை அணிந்தார். சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. திருப்பெருந்துறையில் எப்போதும் உறைந்து இருந்து அருள் செய்யக்கூடிய அன்பே வடிவான சிவபெருமானே. தொழுவனோ பிறரை, சாமி உன்னை விட்டுட்டு இன்னொருத்தரை போய் வணங்குவனா சாமி, விழுந்து வணங்குவனா அப்படின்னு சொல்கிறேன். அது என்ன அர்த்தம்? சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. அந்த நிலையில் இருக்கும் பொழுது, ஏன்னா தனக்கு உமையிலாதான் தாழ் சேர்ந்தார்களால் மனக்கவலை மாற்றழுது. தொழுதல்ங்கிறது விழுந்து திருவடியை வணங்குறது. ஆக உன்னை தவிர வேறு யாரையும் வணங்குறதற்குரியவர்களுக்கு, ஏன்னா நீ எல்லாருக்கும் மேலே. ஏன்னா இப்போ எல்கேஜியில் போய் நம்ம பாடம் சொல்லி கொடுக்க போகலாம். ஆனால் எல்கேஜியில் போய் பாடம் படிக்கக்கூடாது. போய் பசங்களோட உட்காந்து படிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த வகுப்புலேருந்து மேலே மேலே ஐயன் நம்ம கொண்டு வந்திருக்கிறார். அதனால் சிவமே பரம்னு தெளிவு எப்போ ஏற்பட்டுடுச்சோ அப்போ அவன் திருவடி தவிர உள்ளத்தால் உள்குதல் வேறு ஒருவரிடம் இல்லை. தொழுவனோ பிறரை துதிப்பனோ, துதி பாடுதல் வேற ஒருத்தர் பெருமான் தவிர வேறு வாய் வேறு யாருக்கும் எனக்கு பாட தெரியாது சாமி. அவருடைய பெருமையை தவிர வேறு ஒரு தெய்வங்களெல்லாம் போய் பெருமையாக பேசி பாடி ஒரு பயனும் இல்லை. ஏன்னா அப்பர் பெருமானே சொல்கிறார், இடுக்கண் பட்டு இறக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிரான் என்று வினவுவோம் அல்லோம், அடுக்கற்கீழ் கிடக்கினும் அருளில் நாம் முற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
எவ்வளவு இடுக்கண் துன்பம் வந்தாலும் வேறு யாருக்கிட்டையாவது போய் இந்த துன்பத்திலிருந்து என்னை விடுபடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் கேட்கலாம் மாட்டோம். எனக்கு என்ன செய்யணுமோ எங்கள் அப்பன் சிவபெருமான் கட்டாயம் செய்வார். அவர் என்ன செய்கிறாரோ அதை நான் ஏற்றுக்கிறேன்ப்பா, அவ்வளோதான் பேச்சுக்கு வேறு வழியே இல்லை. கட்டாயமாக எம்பெருமான் எல்லா நலமும் செய்வார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அது போதும். அவன் எது செய்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் சொல்கிறேன், எனக்கோர் துணை என நினைவனும், எனக்கு இன்னொரு துணை ஒன்று இருக்குன்னு நான் நினைக்க கூட பார்க்க மாட்டேன் சாமி. சொல்லாய், நீயே சொல்லுங்க. மழை விடையானே, மழை பழ குல அப்படின்னு நிலைத்திருத்தக்கூடிய காளையப்பறவையே வருவாராம். அப்படிப்பட்ட இள விடை வாழ்கிலேன் கண்டாய். அந்த நிலைத்தனா அதுக்கு முதிர்த்து வயசான காளையாக மாறாது, எப்போதும் இளமையாக இருக்கக்கூடிய காளை. வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. சுவாமி, உன்னுடைய திருவடிக்கு என்னை ஏற்றுக்கொள்ளும்படியாக நீ வா என்று அழைக்கக்கூடிய அருள் எனக்கு கொடுக்க வேண்டும் சாமி. சிவாய நம, சிவாய நம.